இனி வந்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த நியூஸ் பேப்பர்ல வந்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்து மெயினாக என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒலிம்பிக்ஸும் பொருளாதாரமும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மெயினாக வந்து ஒரு ஒலிம்பிக்ஸை வந்து நடத்தணும்னா பொருளாதாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது சைனால பார்த்தோம்னா அவங்க சராசரியாக வந்து ஆனுவல் இன்கம் பார்த்தா நம்மளோட வந்து கம்மியாக தான் வாங்குறாங்க. அதாவது வாங்கின சமயத்திலே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து இதே நடத்திருக்காங்க, என்னது ஒலிம்பிக்ஸ் நடத்திருக்காங்க, ஆனால் நம்மளால ஏன் நடத்த முடியல அப்படின்னு வந்து எக்ஸாம்பிளாக வந்து சொல்றாங்க. மெயினாக எதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டாக வந்து சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, நம்ம வந்து ஜிடிபி வச்சு சொல்றாங்க. அதனால தான் என்ன சொல்றாங்கன்னா ஒலிம்பிக்ஸும் பொருளாதாரமும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் நம்மளால வந்து நடத்த முடியல அப்படிங்கிறது வந்து எக்ஸாம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க. மெயினாக அந்த பொருளாதாரம் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மெயினாக நம்ம இந்தியாவில் வந்து நடத்தக்கூடிய ஸ்கீம் என்னன்னு வந்து பார்த்தோம்னா, என்ன போட்டிகளை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா கெலோ இந்தியா கேம்ஸ் அப்படின்னு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்தியாவில் வந்து போட்டியிடணும்னா கெலோ இந்தியா கேம்ஸ் அப்படின்னு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் தான் செஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஒலிம்பிக் கேம்ஸ், ஒலிம்பிக் சார்ந்த கேம்ஸாக இருந்தாலும் சரி, அது கெலோ இந்தியா கேம்ஸ் வந்து இந்திய வீரர்கள் ஃபுல்லாரே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விளையாடுவாங்க. அதுக்கு வந்து இந்த கெலோ இந்தியா ஸ்கீம்னே ஒன்று வந்து இருக்கு. அது மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப டேலண்டடான பர்சன்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து கோச்சிங் கொடுக்குறது தான் அந்த கெலோ இந்தியா ஸ்கீம். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது கெலோ இந்தியா ஸ்கீம் என்னன்றதை வந்து பாருங்க. ஒரு யூத் எப்படி வந்து மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மெயினாக வந்து இந்த சில்ட்ரனுக்கு வந்து இந்த யூத்தை வந்து எப்படி வந்து ப்ரொமோட் பண்றது, யூத் எம்பவர்மெண்ட்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த கெலோ இந்தியா ஸ்கீம் பத்தி நம்ம வந்து ஒரு பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்ணோம். ஓகே, இங்க வந்து முக்கியமா என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, சீனாவையும் நம்மளையும் வந்து ஒப்பிட்டு பாக்குறாங்க. அவங்களோட ஜிடிபி எவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கம்மியா வாங்கினப்ப 2008 நம்மளோட தனிநபர் வருமானம் நம்மளோட கம்மியா இருந்தப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க ஒலிம்பிக் பந்தயத்தை வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஜிடிபி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்களோட வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே போல அவங்களோட மதிப்பு, சீனாவோட யானோட மதிப்பு வந்து இன்னமும் வந்து என்னன்னா ரொம்ப வந்து பாதிப்படையாம வந்து வச்சிருக்காங்க. இப்ப நம்ம வந்து ஒரு டாலர் வந்து இந்தியாவோட மதிப்பு எவ்வளவு இருக்கு, 82 85 வந்து தொடுது, ஓகேங்களா? ஆனா அவங்க வந்து பார்த்தோன்னா அது கான்ஸ்டன்டா வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. 8 ரூபா, 8, ஒரு டாலர்னா 8 யான் அந்த மாதிரியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து அவங்க வந்து பயங்கரமா வந்து அட்வான்டேஜ்ல வந்து இருக்காங்க நம்மளோட அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அதாவது உலகில் இந்தியாவை விட அதிக ஏற்றுமதி மதிப்புள்ள நாடுகள் எத்தனை இருக்குன்னா, அதிகமாக வந்து ஏற்றுமதி பண்ற நாடுகள் இந்தியாவோட எத்தனை நாடுகள் இருக்குன்னா 17 வந்து இருக்கு. சீனாவோட எவ்வளோ வந்து ஏற்றுமதி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு டேட்டா சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 3593 பில்லியன் டாலர் வந்து ஏற்றுமதி பண்றாங்க. முக்கியமாக நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்தியா வந்து எவ்வளோ வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, எவ்வளோ ஏற்றுமதி பண்றாங்கன்னா 453 பில்லியன் டாலர். இது வந்து தெரிஞ்சுக்கணும். 453 பில்லியன் டாலர் எங்கேயாவது வந்து பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்றதுக்கு யூஸ் ஆகும். இந்த கெலோ இந்தியன் ஸ்கீமை இந்தியா வந்து எவ்வளோ ஏற்றுமதி பண்ணுது, 453.56 பில்லியன் டாலர். இது வந்து எங்கேயாவது வந்து மென்ஷன் பண்ணலாம். அதனாலதான் இந்த மாதிரி வீடியோலாம் வந்து பார்த்தோம். சீனா வந்து கிட்டத்தட்ட நம்மளோட ஜிடிபி வந்து எவ்வளோ வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எவ்வளோ எக்ஸ்போர்ட் வந்து பண்றாங்கன்னா 8 மடங்கு வந்து கிட்டத்தட்ட அதிகமாக வந்து பண்றாங்க. சப்போஸ் வந்து ஏன் வந்து இந்தியானால வந்து இந்தியாவும் சைனாவும் வந்து கம்பேர் பண்றாங்க, ஏன் இந்தியா வந்து உலக மார்க்கெட்ல வந்து கம்மியா இருக்குன்னா இந்த பாயிண்ட்லாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி காமிக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து 1980, அதாவது 1980ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்மளோட இருப்பு எவ்வளோ வந்ததுன்னா, நம்மளோட ஜிடிபி நம்ம எவ்வளோ வந்து டாலர்ஸ் வந்து வச்சிருந்தோம்னா 7 பில்லியன் வச்சிருந்தோம். அப்போதைக்கு சீனா வந்து 2 பில்லியன் தான் கையில வச்சிருந்தாங்க. எவ்வளோ வெறும் 2.5 பில்லியன் டாலர் தான் வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா நம்ம வந்து எவ்வளோ வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வெறும் 450 பில்லியன் டாலர் தான் வந்து வச்சிருக்கோம். சீனா எவ்வளோ வச்சிருக்குன்னா 3593 டாலர் வந்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது. இதெல்லாம் வந்து பாயிண்ட்ஸாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். மெயினாக என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணலாம், இந்த கெலோ இந்தியா ஸ்கீம் வந்து மென்ஷன் பண்ணலாம். இன்னொன்று வந்து என்னன்னா இந்த ஏற்றுமதி பற்றி நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். நம்ம வந்து எவ்வளோ வந்து ஏற்றுமதி வந்து பண்ணுறோம், 453.56 பில்லியன் டாலர் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஏற்றுமதி பண்ணுறோம். நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுறதோட அதிகமாக வந்து இறக்குமதி பண்ணுறோம். அது ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு ரீசன் வந்து சொல்கிறாங்க, அதாவது நம்ம ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்ப முக்கியமாக இந்தியா கிட்ட இருந்து நமக்கு வந்து தேவை அப்படின்னு எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து இல்லை. சீனால வந்து மெயினாக வந்து பார்த்தோம்னா மேனுஃபேக்சரிங்னாலே எது டக்குன்னு ஆகும்னா சீனா தான் ஞாபகம் வரும். நமக்கே வந்து மேனுஃபேக்சரிங் ஃபோன் அப்படின்னா யார் ஞாபகம் வருது, சீனா தான் நமக்கு வந்து ஞாபகம் வருது. அதே போல் இந்தியாவில் வந்து முக்கியமான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது டெவலப் பண்ணணும், அப்போதான் நம்ம என்ன பண்ண முடியும்னா உலக அளவில் நம்ம வந்து சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃப்ரண்ட்ல என்ன நியூஸ் வந்து ஃப்ரண்ட்ல எந்த நியூஸும் அவளுக்கு இல்லைங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா உள்ளார வந்து இந்த டாபிக் எடுத்து கவர் பண்ணியிருக்கோம். இது வந்து மெயின்ஸ்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காவேரி பிரச்சனை ஸ்டாலின் மாவளம் அப்படின்னு வந்து ஒரு எடப்பாடி வந்து பழனிசாமி வந்து குற்றச்சாட்டு வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து என்னென்ன நியூஸ் வந்து பார்த்தோன்னா இந்த எலெக்ஷன் சார்ந்த விஷயத்துல வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து சிறையில் இருந்துக்கிட்டே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் சிறையில் இருந்துக்கிட்டே என்ன பண்ணாங்கன்னா அவர் வந்து பிரச்சாரம் பண்றாரு. யாரு வந்து பார்த்தோன்னா முதல்வர் கெஜ்ரிவால் என்ன பண்ணாங்கன்னா பிரச்சாரம் பண்றாரு. ஓகே, இது வந்து பாசிட்டிவா வந்து அமையுமா நெகட்டிவா வந்து அமையுமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கணும். பிஜேபிக்கு பாசிட்டிவா அமையுமா நெகட்டிவா அமையுமா அப்படிங்கிறது வந்து ரிசல்ட் வந்தால் நமக்கு வந்து தெரிய வரும். சரி, இது வந்து ஒரு கண்டெடுப்பை பத்தி வந்து கொடுத்துருக்காங்க. விஜயநகர ஆட்சி கால புலிக்கு திப்பட்டான் நடுக்கல் அப்படின்னு வந்து ஒரு இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டெடுத்திருக்காங்க. ஒரு நடுக்கல்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டெடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. விஜயநகர ஆட்சி கால புலிக்கு திப்பட்டான் நடுக்கல் அப்படிங்கிறத வந்து ஒன்று கண்டெடுத்திருக்காங்க. எங்கன்னு வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டம் அருகே கந்திலி அருகே எங்கன்னு வந்து பார்த்தோன்னா கும்மிடிகாம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியால இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நடுக்கல்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டெடுத்திருக்காங்க. இது எந்த ஆட்சி காலத்தை சார்ந்ததுன்னா விஜயநகர ஆட்சி காலத்தை வந்து சேர்ந்தது அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம்.